அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Modest Cooking. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான biryani recipe பார்க்கலாமா? முதல்ல பேனில் நூறு கிராம் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. மூணு வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்கோங்க. பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவு. அதோட மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகா, கரம் மசாலா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போன பிறகு தயிர் சேர்த்துக்கோங்க. குக்கரில் அரை கிலோ பீஃபை சேர்த்து அதோட கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவைக்கு உப்பு போட்டு அரை டம்ளர் தண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வேக வைத்த கறியை அதில் சேர்த்துட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி போட்டுங்க. அதோட உப்பு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் வதங்க விட்டுட்டு அதுக்கு அளவான தண்ணி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை அதில் சேர்த்து தண்ணி வற்றின பிறகு தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிடுங்க.